வேறு பல தொழில் குலங்களும் தான். முருகனோடு வந்த ஆயர்களே இலங்கையில் விவசாயத்தில் ஈடுபட்டு முதலியார்கள் ஆனார்கள். தேவர்களான முருகனின் போர்க்குடிகள் ஆயர்களிலிருந்தும் வேறு பல தொழில் குலங்களிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். கும்பகர்ணனை பற்றி நீங்கள் இதுவரை அறிந்திருந்த செய்திகளுக்கு முற்றிலும் மாறாக வியக்க வைக்கும் புதிய பரிமாணமாக இந்த விடயம் வழியாக அறியப் போகிறீர்கள். யூத பிராமணன் தமிழரது வரலாற்றை எந்த அளவுக்கு கெடுத்து வைத்திருக்கிறான் என்பதை கும்பகர்ணனை பற்றிய உண்மை செய்திகளை நீங்கள் அறியும் போது உணர்வீர்கள். கும்பகர்ணனை பற்றி யூத பிராமணன் சொல்லியுள்ள செய்திகளை சுருக்கமாக இப்போது பார்ப்போம். கும்பகர்ணன் பெயருக்கு குடம் போன்ற காதுகளை உடையவன் என்பதுதான் யூதன் சொல்லும் பொருள். அதாவது கர்ணம் என்றால் காதாம், கும்பம் என்பது குடமாம். ஆக குடம் போன்ற காதுகளை உடையவனாம் கும்பகர்ணன். ஆனால் இது பொருந்தவில்லை என்பதை மகாபாரத கர்ணன் பாத்திரத்தை பார்த்தாலே புரிந்துவிடும். மகாபாரத கர்ணனுக்கும் காதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்படி இருப்பதாக அவர்கள் சொன்னதும் இல்லை. கர்ணன் ஒரு கொடையாளி என்பதுதான் அவன் பெயருக்கான காரணம். கைகளால் தர்மம் செய்யப்படுவதால் கைகளுக்கு கரம் என்ற பெயரானதால் கைகளை உடையவன், அதாவது தர்மம் செய்யும் கைகளை உடையவன் என்ற பொருளில் கரணன் என்று பெயரிடப்பட்டு அதுவே கர்ணன் என்று மருவியுள்ளது. எனவே கர்ணம் என்பதற்கு காது என்று பொருள் இல்லை. ஆக யூத பிராமணன் கும்பகர்ணனுக்கு சொல்லும் பொருள் அபத்தம். ஆனால் மகாபாரத கர்ணனைப் போலவே கும்பகர்ணனும் கைகளோடு தொடர்புடைய பெயர் என்ற சமிக்ஞையை மட்டும் உங்களுக்கு வழங்கி மேல் செல்கிறேன். கும்பகர்ணன் லங்கேஸ்வரனாகிய ராவணனின் தம்பி. அவன் மிகப்பெரிய உருவம் கொண்ட மனிதன். அவன் 6 மாதங்கள் தொடர்ந்து தூங்குவான். ஒரு நாள் விழித்து உணவு கொண்ட பிறகு மீண்டும் 6 மாதங்கள் தூங்குவான். தூக்கத்திலிருந்து அவனை இடையில் எழுப்புவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. பெரிய உருவம் என்பதால் மிகையான அளவு உணவு உண்ணுவான். இதுதான் கும்பகர்ணனை பற்றி யூத பிராமணன் சொல்லும் செய்தி. கும்பகர்ணன் ஏன் இப்படி ஆனார் என்பதற்கு யூதன் ஒரு கதை சொல்கிறான் பாருங்கள். சாராயம் குடித்துவிட்டு கூட நம்மால் அப்படி ஒரு கதை சொல்ல முடியாது. தவமாய் தவமிருந்து பிரம்மாவிடம் வரம் கேட்கும் வேளையில் சரஸ்வதி கும்பகர்ணனின் நாக்கினுள் புகுந்து நித்திய நித்திரை வேண்ட வைத்து விட்டாளாம். சரஸ்வதி இவ்வளவு கேவலமான வேலையை செய்வாளா? நமது தெய்வங்களை இந்த கெடுமதியாளர்கள் எந்த அளவுக்கு இழிவாக சித்தரித்திருக்கிறார்கள் பாருங்கள். ஆனால் கும்பகர்ணன் என்பது உண்மையில் எப்பேற்பட்ட பரிமாணம் என்பதை விரைவில் உணர்வீர்கள். ஆதிகால மனிதனுக்கு, அதாவது சிவனுக்கும் முற்கால மனிதனுக்கு கடவுள் என்ற கோட்பாடும் இல்லை, கடவுளை குறித்த சொற்களும் இல்லை. இயற்கை சீற்றங்களைக் கண்டு அவன் அஞ்சினானை ஒழிய அவற்றை அவன் வழிபடவில்லை.
வழிபடுதல் என்ற வழமையும் அவனிடம் இல்லை. குகை வாழ்க்கை, மிருகங்களால் வேட்டையாடப்படுதல், நச்சு ஜந்துக்கள், நோய், விபத்து மற்றும் இயற்கை சீற்றங்களால் கணிசமான உயிரிழப்பு என்பவைதான் அவன் அன்றாடம் சந்தித்த சிக்கல்கள். மக்கட்தொகை பெருக்கமே தனது பாதுகாப்பிற்கான வழி என்று உணர்ந்திருந்தான். அப்போது மக்கட்தொகை மிகவும் குறைவு என்பதாலும் மனித வளத்தை உருவாக்குவது இனப்பெருக்க உறுப்புகள் என்பதாலும் ஆண் பெண் சேர்ந்தே உயிர் உருவாவதை அவன் அறிந்திருந்ததாலும் ஆண் பெண் சேர்க்கையை குறிக்கும் சிவலிங்கத்திடம் அவன் தனது வேண்டுதல்களை வைத்தான். அதுதான் அவனது முதல் வழிபடு பொருள். அது பிள்ளையை ஈணுவதால் அதற்கு ஈசன் என்று பெயரிட்டான். இந்த நிலையில் ஏறத்தாழ 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆதிநாதனாகிய சிவன் தோன்றினார். இவர் ஈசனாகிய சிவலிங்கத்திற்கு புதிய தத்துவ விளக்கத்தை கொடுத்தார். ஈசன் என்பது ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகள் மட்டும் அல்ல, அந்த வடிவத்தில் மிகப்பெரிய தத்துவம் அடங்கியுள்ளது என்றார். அதாவது இந்த இயற்கை என்பது இருமை பண்பால் ஆளப்படுகிறது என்ற உண்மையையும் இந்த ஈசனின் வடிவம் குறிப்பால் உணர்த்துகிறது என்றார். அதாவது ஆண் பெண், இரவு பகல், இன்பம் துன்பம், ஆக்கம் அழிவு, இம்மை மறுமை போன்ற எதிரும் புதிருமான தன்மைகளின் ஊடாட்டம்தான் இயற்கை என்றார். எலக்ட்ரான், புரோட்டான் என்று அவற்றை தற்போது நாம் மேலும் நீட்டவும் முடியும். ஆகவே இந்த இருமை தத்துவத்தை குறிக்கும் உருவகம்தான் ஈசன், அதாவது சிவலிங்கம் என்றார். இந்த தொகை வடிவத்தின் பெண்மையை சிவம் என்றார். ஆண்மையை ஆளின் அங்கம், அதாவது ஆளங்கம் என்றார். இந்த தொகை வடிவத்தின் தொகை பெயராக சிவம் பிளஸ் ஆளங்கம் சிவாலங்கம் சிவலிங்கம் என்ற புதிய பெயரையும் அதுவரை ஈசனாக அறியப்பட்ட இந்த உருவத்திற்கு கொடுத்தார். ஈசனுக்கு இவர் சிவலிங்கம் என்ற புதிய பெயரையும் புதிய தத்துவத்தையும் கொடுத்ததால் இதை வரலாற்றில் தக்க வைக்கும் விதமாக இந்த பெயரின் முதல் அசையை கொண்டு ஆதிநாதனாகிய இவர் சிவன் என்றும் அழைக்கப்பட்டார். இந்த காரணங்களால் ஆதிநாதனாகிய சிவன் அவரது நிர்வாணத்திற்கு பிறகு சிவலிங்க வடிவில் வழிபடப்படுகிறார். இந்த உருவகங்களை ஏற்படுத்தி சிவனின் வரலாற்றை தக்க வைத்தவர் முருகனாவார். அதனால் சிவலிங்க வழிபாட்டை உக்கிரமாக முன்னெடுத்த கதிர்வேலன் சிவலிங்கத்திற்கு ஒரு மாற்று வடிவத்தையும் உருவாக்கினார். பெண்மையை கீழ்நோக்கிய முக்கோணமாகவும் ஆண்மையை மேல் நோக்கிய முக்கோணமாகவும் இவற்றை ஒன்றின் மீது மற்றொன்றாக பொருத்தி அவ்வாறு கிடைக்கும் அருமுனை நட்சத்திர வடிவத்தை சிவலிங்கத்தின் சுருக்கு வடிவமாக கொண்டு வழிபாடு செய்தார். சிவலிங்கமாகிய இந்த நட்சத்திரத்திற்கு 6 முகங்கள் உள்ளதால் அதற்கு ஆறுமுகம் என்ற புது பெயரையும் இட்டார்.
இந்த நட்சத்திரத்தை கதிர்வேலன் உருவாக்கிய வரலாற்றை தக்க வைக்க கதிர்வேலனின் நிர்வாணத்திற்கு பிறகு அவரையே ஆறுமுகன் என்றும் அழைத்தனர். இந்த நட்சத்திரம் உள்ளடங்கும் அறுகோண வடிவத்திற்கு 6 கோணங்கள் உள்ளதால் மூவிரு கோணன் என்ற சொல் மருவி முருகன் என்ற பட்டப்பெயரும் கதிர்வேலனுக்கு உருவானது. அப்படியெனில் சிவலிங்கத்திற்கு வேறேதாவது வடிவத்தை வேறேதாவது நபர் வரலாற்று போக்கில் உருவாக்கினாரா என்பது நமது அடுத்த கேள்வியாக இருக்கிறது. அப்படி ஒரு வடிவம் உண்டு. அதை உருவாக்கியவர் கும்பகர்ணன் என்றால் வியப்படைவீர்கள்தானே? சிவலிங்கத்தை குறிக்கும் மூன்றாவது வடிவம்தான் கும்பம் என்பது. கும்பத்தின் கீழ்ப்பகுதியான குடம் என்பது பெண்ணின் கர்ப்பப்பையை குறித்து அது சக்தியை குறிக்கிறது. அந்த குடத்தில் வைக்கப்படும் நீர் கர்ப்பப்பையில் குழந்தை வளரும் பனிக்குடத்தை குறிக்கிறது. குடத்தின் மேலுள்ள தேங்காய் சிவனை குறித்து ஆணை குறிக்கிறது. தேங்காய் எப்படி சிவனை குறிக்கிறது? தேங்காய்க்கு 3 கண்கள் உள்ளதல்லவா? எனவே அது முக்கண்ணனாகிய சிவனை குறிக்கிறது. தேங்காயின் முடி சிவனின் சடைமுடியை குறிக்கிறது. சிவனை குறிக்கும்படியாகத்தான் தேங்காய் உரிக்கப்படுகிறது என்பது நம்மையும் அறியாமல் நாம் இன்றும் செய்யும் செயல். தேங்காயில் உள்ள நீரானது ஆணின் சுக்கிலத்தை குறிக்கிறது. பெண்ணின் கர்ப்பப்பையை குறிக்கும் குடம், அதாவது சக்தி, கீழே, ஆணை குறிக்கும் தேங்காய், அதாவது சிவம், மேலே. இது கருவளத்தை குறிக்கும் சிவலிங்கத்தின் மாற்று வடிவம்தானே. சிவலிங்கத்தின் இந்த மாற்று வடிவத்தை உருவாக்கியவர்தான் கும்பகர்ணன். இந்த கும்பத்தை தனது கரங்களில் ஏந்தியவர், அதாவது உருவாக்கியவர் என்பதை வரலாற்றில் தக்க வைக்க இவர் கும்பகரணன் என்று பெயரிடப்பட்டு அது கும்பகர்ணன் என்று மருவியுள்ளது. இது கூம்பிய வடிவத்தை கொண்டுள்ளதால் கூம்பம், கும்பம் என்று பெயரிடப்பட்டது. மகாபாரத கர்ணன் தனது தர்மம் செய்யும் கரங்களால் கரணன் என்று பெயரிடப்பட்டார் என்பதும், கும்பத்தை கரங்களில் ஏந்தியதால், அதாவது உருவாக்கியதால் இவருக்கு கும்பகரணன் என்று பெயரிடப்பட்டது என்பதும் மிகச் சரியாக பொருந்தும் பெயர் காரணங்களாகும். இவர் கும்பம் என்ற வளத்திற்கான குறியீட்டை சிவலிங்கத்தின் மாற்று வடிவமாக உருவாக்கியுள்ளார் என்பதை பார்க்கும்போது இவர் ஒரு யோகி என்பது நமக்கு புரியும். இவருக்கு மிகப்பெரிய உருவம் எப்படி வந்தது? இவர் இளமையில் மற்ற மானுடர்களைப் போலவே இயல்பான உடலைத்தான் பெற்றிருந்தார். ஏனெனில் அவருக்கு இயல்பான தோற்றத்தில் மனைவியும் கும்பா, நிகும்பா என்ற 2 புதல்வர்களும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிறகு இவர் குண்டலினியை எழுப்பி அதைத் தொடர்ந்து பஞ்சமா சித்திகளை கைக்கொள்ள முயன்றிருக்கிறார். ஏற்கனவே இந்திரன் பஞ்சமா சித்திகளை பெற்ற முதல் மாந்தன் என்று நிறுவியுள்ளோம். அந்த வகையில் கும்பகர்ணன் பஞ்சமா சித்திகளில் ஒன்றான மகிமம் சித்திக்கு முயன்றிருக்கிறார். அதாவது தனது உருவத்தை பெரிதாக்கிக் கொள்ளும் சித்தி. இந்த சித்தி என்பது நமது உடலில் வளர்ச்சிக்கான ஹார்மோன்களை தொடர்ந்து சுரக்க வைப்பதுதான். அந்த சித்தி கைவரப்பெற்றவுடன் அதை தொடர்ந்து பாவித்ததால் மிகப்பெரிய உருவத்தை அவர் அடைந்தார். அவர் உருவத்திற்கேற்ற உடல் வலிமையும் உணவு தேவையும் இருந்திருக்கும் என்பதில் ஐயமில்லை.
இந்த சித்தியை கைக்கொள்ள அவர் நீண்ட தவத்தில் ஈடுபட்டிருப்பார் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அவர் ஊன் உறக்கமில்லாமல் பல காலம் தொடர்ந்து தவத்திலிருந்திருக்கிறார். அவர் நீண்ட காலம் கண்மூடி தவத்திலிருந்தார் என்பதைத்தான் நீண்ட உறக்கத்தில் இருந்தார் என்று யூதன் திரித்து விட்டான். அவர் மிகப்பெரிய உருவம் கொண்டிருந்தார் என்பதையும் அதற்குரிய உடல் வலிமை இருந்திருக்கும் என்பதையும் தனது உருவத்திற்குரிய பெரிய வில்லை பயன்படுத்தியிருப்பார் என்பதையும் அதற்குரிய அம்புகளை பயன்படுத்தியிருப்பார் என்பதையும் அந்த அம்புகளின் சக்தியையும் நாம் ஊகித்தறிய முடியும். இவரது அம்புகள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் இவரால் தொலைவிலிருந்தே போரிட முடியும். அதாவது எதிரி அம்புகளின் வரம்புக்கு வெளியில் இருந்தே இவரால் போரிட முடியும். அதாவது எதிரிகளின் அம்புகள் இவரை எட்டாது அல்லது எட்டும்போது அவற்றுக்கு வலுவிருக்காது. இவரை யாரால் போரில் வெல்ல இயலும்? போரில் இவர் தோற்றிருக்க வாய்ப்பே இல்லை. இவர் கதையை பயன்படுத்தினார் என்பதெல்லாம் யூதன் சொல்லி நீங்கள் அறிந்ததுதானே. அந்த காலத்தில் மகிமம் சக்தியை பலரும் பயன்படுத்தியுள்ளனர். மகாபாரதத்தில் பீமனையும் அவரது மகனான கடோட்கஜனையும் நாம் அறிவோம். இந்த மகிமம் சக்தியானது மீளக்கூடிய சக்தி இல்லை. இது ஒரு வழிப்பாதை. இந்திரன் விழியத்தில் லெகிமம் என்பது மீளக்கூடிய சக்தி என்று பார்த்தோம். ஆனால் மகிமம் என்பது மீளா சக்தி. பெரிதானால் பெரிதானதுதான், மீண்டும் சிறிதாக முடியாது. எனவே பஞ்சமா சித்தி அறிந்த இந்திரன் இந்த சித்தியை சோதித்து பார்த்து அத்தோடு நிறுத்தி கொண்டார். ஆக கும்பகர்ணன் ராவணனின் தம்பி என்பதும் அவர் தனது ஓக வலிமையினால் மகிமம் சித்தியை கொண்டு பேருடலை பெற்றார் என்பதும் ஊன் உறக்கமில்லாமல் நீண்ட நாள் கண்மூடி தவத்தில் இருக்கும் வழமை அவரிடம் இருந்தது என்பதும் அவர் சிவலிங்கத்தின் மாற்று வடிவமாக கும்பம் என்ற வளமை குறியீட்டை உருவாக்கினார் என்பதும் அதை வரலாற்றில் தக்க வைக்கும் விதமாக அவருக்கு கும்பகரணன் என்ற பெயரிடப்பட்டது என்பதும் தான் கும்பகர்ணனின் உண்மையான அடையாளம். கும்பகர்ணன் ஒரு சாதாரண ஆளுமை இல்லை என்பதை நான் மேற்கொண்டு சொல்லப்போகும் செய்திகளால் அறிவீர்கள். இவர் சாதாரண ஆளுமை இல்லை என்பதால் தான் விஷ்ணு அவர்கள் கும்பகர்ணனின் ஞாபகார்த்தமாக கும்பத்தை 12 ராசிகளில் ஒன்றாக குறித்தார். அதாவது கும்பகர்ணன் 12 ஆழ்வார்களில் ஒருவர். கும்பம் என்பது மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. கும்ப வழிபாடு என்பது வளமை வழிபாடு. கும்பம் என்பது கருவளத்தை குறிக்கிறதல்லவா? இத்தகைய வரவேற்பின் எளிய சடங்காகத்தான் நாம் கைகூப்பி கும்பம் இட்டு, அதாவது கும்பிட்டு வணக்கமும் சொல்லி நமது விருந்தினர்களை வரவேற்கும் முறைமை உண்டானது. வல் பிளஸ் அங்கு வலங்கு, வணங்கு. வல் என்பதற்கு கடுமையாக என்று பொருள். அங்கு என்பதற்கு வளைவு என்று பொருள். அங்குசம், அங்கூரம் என்ற சொற்கள் வளைவு என்ற பொருளில் உண்டான சொற்கள்தாம். ஆங்கிலம், அதாவது ஆங்கிலிஷ் என்ற சொல்லும் அங்கு என்ற சொல்லின் கொடைதான். சொல் மூலத்தின் வழி பார்த்தால் வணங்கு என்பதற்கு கடுமையாக வளைந்திடு என்பதே பொருள். அதாவது நமது இடுப்பை வளைத்து குனிந்து மரியாதை செய்வதே வணங்குவதாகும். வணங்குவது என்பது எதிரில் உள்ளவருக்கு மரியாதை செய்வதுதான். அதாவது உன்னை மதிக்கிறேன் என்பதே அதன் பொருள். இதற்கு வேறு பொருள் இல்லை. இத்தகைய வணக்கத்தை இன்றும் செய்பவர்கள் சீனர்களும் ஜப்பானியர்களும் தான்.
Saikeirei is the most polite and respectful bow to show your deep appreciation or apologize.
அந்த பழைய Tamil மரபை இன்றும் கை கொண்டுள்ளவர்கள் இவர்கள்தான்.
角度
அவர்கள் கும்பகர்ணன் காலத்திற்கு முன்பாகவே இலங்கையை விட்டு வெளியேறியவர்கள். அதனால்தான் அந்த பழைய பண்பாடு அவர்களிடம் இன்றும் தொற்றிக் கொண்டுள்ளது. இவர்களும் கும்பிடுவதை கற்றுக்கொண்டது அங்கெல்லாம் புத்தம் பரவிய பிறகுதான். ஆனால் தமிழர்களாகிய நாம் இவ்வாறு வணங்குவதை முழுதாக கைவிட்டு விட்டோம்.
appreciation or apologize.
வணங்கி மரியாதை செய்யும் செயலை கைவிட்டாலும் மரியாதை செய்கிறேன் என்பதை சொற்களால் குறிக்கும் வணக்கம் என்ற சொல்லை மட்டும் இன்றும் தொடர்ந்து உச்சரிக்கிறோம். ஆனால் அப்படி உச்சரிக்கும் போது இரண்டு கைகளையும் கூப்புகிறோம். இப்படி கூப்புவதற்கு கும்பம் இடுதல், அதாவது கும்பிடுதல் என்று பொருள். கும்பத்தை குறிக்கும்படியாக கைகளை இப்படி கூப்புவதின் மூலம் எதிரில் உள்ளவர்க்கு வளமுண்டாகட்டும் என்று செய்கையால் உணர்த்துகிறோம். அதே நேரம் வாயால் வணக்கம் என்று உச்சரிக்கும் போது உங்களை மதிக்கிறேன் என்று சொல்லுகிறோம். அதாவது கைகளை கூப்பி வணக்கம் என்று உச்சரிக்கும் போது உங்களை மதிக்கிறேன், உங்களுக்கு வளமுண்டாகட்டும் என்று உணர்த்துகிறோம். அவர்களும் அதை திருப்பிச் செய்யும் போது நம்மை அவர்கள் மதிப்பதாகவும் நமக்கு வளமுண்டாகும்படி அவர்கள் விழைகிறார்கள் என்றும் பொருள்படுகிறது. இப்படி வணக்கம் செய்வதுதான் சரியானது. இதை வேறு விதமாகவும் செய்யலாம். வணக்கம் என்பதை செயலால் செய்து, அதாவது இடுப்பை வளைத்து குனிந்து கொண்டே கும்பிடுகிறேன் என்று வாயால் உச்சரிக்கலாம். இதற்கும் அதே பொருள்தான். அதாவது குனிவதின் மூலம் உங்களை மதிக்கிறேன் என்றும் கும்பிடுகிறேன் என்று உச்சரிப்பதின் மூலம் உங்களுக்கு வளமுண்டாகட்டும் என்றும் உணர்த்துகிறோம். இந்த இரண்டு வகைகளில் நாம் வழமையாக கொண்டுள்ள முதல் முறைதான் சிறந்தது என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அதாவது வணக்கம் என்று நாம் உச்சரிக்கும் சொல் உங்களை மதிக்கிறேன் என்றும் கைகளை கூப்பி கும்பிடும் செயலானது உங்களுக்கு வளமுண்டாகட்டும் என்றும் பொருள் கொள்கிறது. இதிலிருந்து ஒரு பேருண்மை புலப்படுகிறது. இரண்டு கைகளை கூப்பி கும்பிடும் வழமை கும்பகர்ணனுக்கு பிறகுதான் உண்டானதே ஒழிய கும்பகர்ணனுக்கு முன்பு யாரும் கும்பிட்டதும் இல்லை, அதன் பொருளை அறிந்தாரும் யாரும் இல்லை.
கும்பகர்ணன் அடிப்படையில் மலைக்குடியாக இருப்பினும் தனக்கு சில தலைமுறைகளுக்கு முன்பே தரையிறங்கி விவசாயம் மேற்கொண்ட குடியாகும். எனவே கும்பம் என்பது தரை மக்களின் பண்பாடு என்றே கருதப்பட்டதால் தமது பாரம்பரியத்தை காக்கும் தென்னிந்திய மலைக்குடிகள் கும்ப வழிபாட்டை மேற்கொள்ளவில்லை. அதனால்தான் ராமாயணத்திற்கு 2000 ஆண்டுகள் கழித்து கேரள மலைக்குடியின் வம்சாவளிகளாக தோன்றிய இஸ்லாமியரிடமும் கும்பிடும் வழமை இல்லை. எனவே